தஞ்சாவூர் மாவட்டத்தில் காவிரியின் கரையில் அமைந்துள்ள திருக்கூடலூர் பிரிந்த தம்பதிகளை மீண்டும் இணைக்கும் புனித திருத்தலமாகும். இங்குள்ள ஜெகத் ரட்சகர் பெருமாள் கிழக்கை நோக்கி நின்ற வையம் காத்த பெருமாள் உய்ய வந்தார் என்ற பெயர்களாலும் அழைக்கப்படுகிறார். உற்சவரும் செங்கோல் ஏந்தி அதே திருக்கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். புராண கதையின்படி ஹிரண்யஷனின் கொடுமையால் தேவர்கள் நந்தமுனியுடன் சேர்ந்து பூமியை காக்க வேண்டி பிரார்த்தனை செய்தனர். நந்தகமுனியின் மகள் உஷை பெருமாளுக்கு மலர் சேவை செய்து வந்தாள். அவளின் அழகில் கவரப்பட்ட சோழ மன்னன் அவளை மணந்தார். ஆனால் அமைச்சர்களின் பொய்யான தகவலால் அவளை பிரிந்தாள். இறுதியில் பெருமாளின் கருணையால் அவர்கள் மீண்டும் சேர்ந்தனர். இதனாலே இத்தலத்திற்கு திருக்கூடலூர் என பெயர் வந்தது. கோயிலின் கட்டடக்கலைகள் சோழர் முறை மண்டபங்கள், ராஜகோபுரங்கள் சிறப்பாக உள்ளன. திருமஞ்சன நேரத்தில் மட்டுமே தரிசிக்கக்கூடிய பத்மாசனி தாயார் இத்தலத்தின் மற்றொரு ஆன்மீக விசேஷம். திருமண தோஷம், பிரிவுகள், குடும்ப சண்டைகள் தீர தம்பதிகள் இத்தலத்தில் சிறப்பு பூஜைகள் செய்து சாந்தியையும் ஒன்றுபட்ட வாழ்வையும் பெறுகிறார்கள்.